நாளை கார்த்திகை மாதம் அமாவாசை சனிக்கிழ சனிக்கிழமையுடன் கூடிய அமாவாசையானது காலை பத்து மணி முப்பது நிமிடத்திற்கு வருகின்றது. அதற்கு முன்பும் செய்யலாம், அந்த நேரத்திலும் செய்யலாம். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை தொடர்ந்து இருநாள் அமாவாசையாக இருக்கின்றது. நாளை சங்கல்பமானது தெரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு அது சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்ன உபசாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்யர்த்தம் ஹரி ஓம் தத்சது. ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணுः ராஜ்ஞா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராககல்பே வைவஸ்வதமன்வந்தரே அட்டாவிகம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூதீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே. அந்தந்த க்ஷேத்திரத்தை பேர் சொல். பிருந்தாரண்ய க்ஷேத்திரே தர்பாரண்ய க்ஷேத்திரே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபபாதீனாம் சட்யாः சம்பஸ்வராணாம் மத்தியே தானி மங்களகர குரோதீநாம சம்பஸ்வரே தட்சிணாயினே சரத்ருதௌ விருச்சிகமாசே கிருஷ்ணபக்ஷே சதுர்தஸ்யாமுபரி அமாவாஸ்யாயாம் சுபதிதௌ வாசரः ஸ்திரவாசரயுக்தாயாம் அதிகண்ட நாமயோகயுக்தாயாம் சகுனீகரண உபரி நாகவகரண யுக்தாயாம் விசாகா நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதம் ஸ்ரீ பகவதாக்கியாம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் கோத்ராணாம். அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா, அப்பா இருக்கிறவர்கள் தாத்தா கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தா அப்படி வச்சுக்கோ. வசு ருத்ர ஆதித்யஸ்வரூப அஸ்மது பிதிருபிதாமக பிரபிதாமகானாம் கோத்ராயாக. அம்மா அப்பாவோட அம்மா அப்பாவோட பாட்டி. வசு ருத்ர ஆதித்யஸ்வரூப மம மாதுகு பிதாமிகி பிரபிதாமிகீனாம். அம்மாவோட கோத்திரம் சொல்லுங்கோ. அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி பேரை சொல்லுங்கோ. வசு ருத்ராதித்யஸ்வரூப அஸ்மது சபத்னிக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பிதிருணாம் தத்தத் கோத்ராணாம் தத்தத் மனஹாம் வசு வசு சுரூபானாம் பிதிருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பிதிருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் தர்சஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேன அத்தியகரிஷி. புனல் வளம் போட்டுண்டு எடுக்கு பிள்ளை தெக்க போட்டுண்டு ஆவாகனம் பண்ணி தர்ப்பணம் செய்து முடிவிலே இட இடது பூனை இடது புனலை மாற்றி உபவீதம் போட்டு பன்னிரெண்டு முறை நம நமஸ்காரம் செய்து பனிரெண்டு முறை தெற்கு நோக்கி விழுந்து வணங்கி பிறகு யதாஸ்தானம் பண்ணி காயின வாச்சா செய்து நாளைக்கு தான தர்மங்களை பசு முதல் பட்சி வரை ஏழை முதல் பணக்காரருடைய அடியார்களுக்கு கோயில் வாசலில் அன்னதானம் செய்து ஸ்ரீதர ஐயாவால் எடுக்கும் இடத்தில் நாளைக்கு செய்வதும், கும்பகோணம் சக்கரப்படித்துறை, திருச்சி அம்மா மண்டபம், திருவள்ளூர் கஷேத்திரத்தில் வீரராக சுவாமியுடைய ஹிருத்த பாவநாசினி என்கின்ற புஷ்கரணிலே செய்வதும், புத்திரதோஷத்தை நீக்குகின்ற சென்னை மாதவ பெருமாள் ஆலயத்தில் உள்ள புத்திரகாமேஸ்வரி தீர்த்தத்தை செய்வதும், வேதாரண்யம், கோடியக்கரை, ராமேஸ்வரம், திருப்புல்லானி மற்றும் காசி, கயா, கங்கை எங்கெல்லாம் இருக்கின்றதோ அத்தனை இடங்களிலும் அவரவர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தர்ப்பணம் செய்தால் நம்முடைய கஷ்டம், தரித்திரம், கவலை, எல்லா விதமான ரோகங்களுக்கும் மன கஷ்டங்களுக்கும் புத்திர தோஷங்களுக்கும் நல் பரிகாரம் கிடைக்கும். எள்ளும் தர்ப்பணம் கொடுக்கின்ற பித்திருக்கள் ஏற்று நம்முடைய வம்சத்தை என்றைக்கும் குறைவில்லாமல் ஆயுள் ஆரோக்கியமான சொல்வான சேம தைரிய எல்லாத்தையும் கொடுக்கின்ற சேமமாக சௌக்கிய சௌக்கியமாக சௌபாக்கியமாக மங்களகரமாக வாழ பித்திருக்களே முன்னின்று உதவுவார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாளா அருணாச்சலா.